வெயில் அடிக்குது, அதுக்கு ஏதாவது யூடியூப்.
சேதுக்கிட்ட களை போட்டு கொடுத்துருவோம்.
ஒன்று வேற வெட்டலப்பா.
அதான் எது வெட்டுதுன்னு தெரியும்.
என்ன ஒழுங்கா இல்லை, முதல்ல எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒன்று சேர்த்து ஒரே வீடு.
கை நாட்டு எடுடா. சரி, அப்படி அப்படி அங்கிட்டு தள்ளு. அது கை நாட்டு தள்ள மாட்டாங்க.
சரியா இருக்கு,
செடிக்கு தானே செடியாக இருக்குன்னு சொல்கிறான் நான் வருவேன். அதுதானே வெட்ட வந்தோம்.
இலையா இருக்கு.
ம் இது வயல்லாம் வயல் இதோட சொன்னாங்க. பாய், இவருக்கு வண்டி ஓட்ட தெரியாது பாய் சரியா.
ஆ
இவருக்கு அந்த அளவுக்கு சரியா வண்டி ஓட்ட தெரியாது.
ம் சொல்லு, நீ தான் வீரமான ஆளாச்சே, தெளிவாக பேசிடல.
இது வேற.
நீ தான் உண்மையை பேசுகிற ஆளாச்சே.
சவுண்டு போட்டால் போயிடலாம்.
கலாம் மட்டும் போய் ஓதுரு போய் எட்டி பார்த்துட்டு என்னாரு அவங்க நாங்கள் இங்கே இருக்கோம்னு சொல்லிட்டு வர சொல்லு.
அப்படியே என்னை பிடிச்சி வச்சுக்கலாம்.
இன்னைக்கு நான் சனிக்கிழமைல.
ஏய் ஏய் பார்ப்போம், சனிக்கிழமை இருக்காதா? ஆசையே போய் போய்க்கிறது இருக்கா வேலைக்கு. இவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன எவன் வெளியே போகிறதுன்னு தெரியாது, முன்னாடி இருக்கிற ரெண்டு பேர் தெரியாது. எல்லா கூட்டி போட்டு நடு நடு இதில் மண்டிக்கார் போட சொல்லிட்டாங்க. கடைசி ரெண்டு ரெண்டு கிளாஸ் வந்து எல்லா ஸ்கூலும் எல்லா கிளாஸும் பார்க்குறாங்க மண்டிக்கால் போட்டுருக்கிறத. டுவெல்த்து படிச்சுட்டு மண்டிக்கால் போட்டான்.
இந்த மய போயிட்டானா?
ஆனால் கடைசி மட்டும் எவனும் சொல்லலை.
ஆ, நான் தான் விட்டுட்டு வந்துட்டேன்.
தெரியாது போய் விடணும் தான்.
ஆனால் கடைசி மட்டும் ஒரு பையன் சொல்லலை யார் சொன்னதுன்னு.
சரி பாய், இதை கேட்டு சரி பாய், இதை கேட்டு ஆகணும்.
சும்மா அடி
என்னென்ன
அது
இன்னும் வந்துட்டு மல்லிக்கு.
ஆ அது இருக்குடா மனம். இந்தா தள்ளி விடு.
அது மலையில பட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
கேட்டீங்களா?
பாய் பாய் பாய், கொடுக்கல.
இந்த அந்த சோரத்தை
நான் அப்படியே சுத்தி சுத்தி எனக்கு
ஆ ஆ
ஏய் காலில் வெட்டியா தக்கடா ஆர்வ கோளாறு.
கல்லு
அவ்வளோதான். இப்படி இப்படி சுற்றி இங்கிட்டு இருந்து சுற்றி
நான் இது பண்ண இது பண்ண சொல்லிட்டேன். நான் சுத்தி
அவன் கையை வெட்டிடு, அப்படியே கொத்திடுவான்டா கையை பார்த்து பறித்து போட்டு தள்ளிடுவான் கையை.
ஆமா, தூங்குது கோபாலு.
போன
அவன் பாருங்க எப்படி ஏத்துறான் பாருங்க மேலே கருப்பு கருப்பு.
ஏன் காய விட்டு
டேய்
கிடக்கு பாய்.
அது நீ இழுத்துன்னு வந்துரும்டா, இழுத்துன்னு வந்துரும்டா, இந்த வந்துரும்டா.
கொத்தி விடுறா, இது கொத்தி
அவ்வளோதான்டா. நம்ம தனியாக ரெண்டாவது ரெண்டு போட்டுக்கலாம். இதை புடி தூக்கிட்டு போய் இந்த அந்த இடத்துல போய் போடு.
எதுக்குமா தூக்குற
ஆ
வெட்டி எது இதா இருக்கா
சுருட்டினா முடிஞ்சு போச்சு, அப்படியே தூக்கிட்டு போ.
எவ்வளவு பெரிய வீரன் தெரியுமா?
இங்கேயே பாதி சிந்தும்டா.
இங்கிட்டு வராது.
அந்த பாய் எப்படி பச்சை கலர்ல போகுது பாத்தியா?
மஞ்சள் கலர்ல. அப்படியே இங்க உள்ள குப்பையை எடுத்து இதுல போடுங்க.
அவ்வளோதான். அவ்வளோ பெரிய காற்று அடிக்கும் போது அவ்வளோ இது இருக்கும்போது ஒன்றுமே பறக்கலை. மக்கிரும், கீழே உள்ளதெல்லாம் அந்த ஹீட்லேயே மக்கி செத்துரும்.